முதலமைச்சர் MK Stalin அவர்கள் மாநில அரசாங்கம்ன்ற பேர்ல ஒரு பெரிய சைஸ் யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காருன்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதுல இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காரு எஸ்ஐஆர் பத்தி. அதுல வளவல நிறைய பேசுறாரு, நிறைய பிரச்சனைகள் இந்த எஸ்ஐஆர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அந்த எட்டு நிமிஷம் வீடியோல நீங்க முழுசா பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் எஸ்ஐஆர் படிவத்துல குறிப்பிடுறாரு.
வாக்காளர் திருத்தப்பட்டியலில் உள்ள வாக்காளருடைய உறவினரின் பெயர் கேட்கப்பட்டிருக்கு.
உறவு முறைன்னு குறிப்பிட சொல்றாங்களே, எந்த உறவு முறையை குறிப்பிடுறது? அப்பாவா, அம்மாவா, தாத்தாவா, பாட்டியா, அண்ணனா, தம்பியான்னு கேள்வி கேட்டுட்டே இருக்காரு.
உறவினர்னா யாரு? அப்பாவா, அம்மாவா, அண்ணனா, தங்கையா, கணவனா, மனைவியா, பசங்களா, யாரு?
இதுல ஏதாவது ஒண்ணுக்கு பேர் தான் சார் உறவு முறை, இதுல தான் சார் எதையாவது ஒண்ணு போடணும், இது கூட தெரியாம இருக்கீங்களே சார். அடுத்தது அவர் என்ன சொல்றாருன்னா,
மூன்றாவதா மீண்டும் உறவினர் பேருன்னு கேட்கப்பட்டிருக்கு. முதல்ல யார் பேரை எழுதணும்?
அந்த ஃபார்ம்ல மூணு பார்ட் இருக்கும். First part, second part, third part. First பார்ட்ல நம்மளுடைய விவரங்கள் போடணும். செகண்ட் பார்ட்லையும் தேர்ட் பார்ட்லையும் நாம ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே நமக்கு ஓட்டு இருந்ததுன்னா ஒரு ஃபார்மு, ஒரு ஒரு பார்ட், செகண்ட் பார்ட்டையும், ரெண்டாயிரத்தி ரெண்டுல நமக்கு ஓட்டு இல்லைன்னா தேர்ட் பார்ட்டையும் நம்ம போடணும். இவ்வளவுதான் விஷயம். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாவது பார்ட்லையும் நீங்க உறவு முறை கேட்குறீங்க, மறுபடியும் எதுக்கு மூணாவது பார்ட்லையும் உறவு முறை கேட்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார். ரெண்டாவது பார்ட் எழுதினவங்க மூணாவது பார்ட் எழுத மாட்டாங்க, மூணாவது பார்ட் எழுதினவங்க ரெண்டாவது பார்ட் எழுத மாட்டாங்க. இதை விலக்கி உங்க கட்சிக்காரங்களே நிறைய வீடியோ போட்டிருக்காங்க, அதை கூட பார்க்க
அந்த புகைப்படம் வந்துடும். இதுல புதிய புகைப்படம் ஒட்டணும். இப்ப கணக்கெடுப்பு படிவத்தை மூணு கேட்டகரியா பிரிச்சுக்கலாம். மேல இருக்கிறது ஒண்ணு, இங்க கீழே right hand side left hand side ரெண்டு. அடுத்தது இங்க இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு பேர் இருக்கு. இது எல்லாருமே கம்பல்சரி ஃபில் பண்ண போறாங்க. இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கவங்க இந்த சைட்ல தான் ஃபில் பண்ணணும். அவர் பேரை இருக்குல்ல, அவரே குப்புசாமின்ற பேரை போட்டுருவாரு. அவருடைய ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவரோட ஓட்டர் ஐடி நம்பர் என்னவோ அந்த நம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல, அதனால அவர் இங்க ஃபில் பண்ணல. ஆனா அவருடைய அம்மா இல்ல அப்பா இல்ல தாத்தா இல்ல பாட்டி யாரோ ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காங்க. இந்த எலக்டாருக்கு அவங்க அப்பாவே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு. அதனால என்ன ஃபில் பண்றாருன்னா அவருடைய டீடைல் ஃபுல்லா இங்க ஃபில் பண்ணிடுறாரு. ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உறவினர் இங்க பாருங்க, முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள விவ- வாக்காளரின் உறவினர் பெயர். உறவினர் பெயர்னா இவருக்கு உறவினர்ன்றது யார்? அப்பா தான்.